அப்படின்னா அந்த சிங்க வயித்துல இருக்கிற பறவைய வெளிய கொண்டு வரணுமா?
<laughs> Oh my God! நான் டாக்டர், நான் டாக்டர், நான் டாக்டர், நான் டாக்டர், நான் டாக்டர், நான் டாக்டர். ஏய் ஏய், குட்டி போட்டா பூனை மாதிரி ஏன் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்கா? நான் தானே சிங்க வயித்துல இருக்கிற பறவைய வெளியே கொண்டு வர போறேன், எனக்கு தான் வழி தெரியும். ஏய் ஏய், இப்ப ஏமாட்டி பயப்படுறா? அந்த சிங்கம் நல்ல சிங்கம் தாமடி, நமக்கு எல்லா உதவி செஞ்சிட்டு இருக்கல்ல, பிறகு ஏன் பயப்படுறா?
ஏய் ஏய், நமக்கு டைம் இல்ல, அங்க பாரு, சீக்கிரமா போ, அந்த சிங்கம் ஓடிட போகுது.
ஆமா ஆமா, இந்தா பிரஷ புடி. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுடி, ஆல் the best. ஆமா, நான் பப்ளிக் எக்ஸாம் எழுத போறேன், பெருசா ஆல் the best சொல்றேன், ஆல் the best. எங்கே செல்லும் இந்த பாதை?
என் ஃப்ரெண்டு சுக்கி அவ பல்லையே ஒழுங்கா விளக்க மாட்டா, இதுல எப்படி சிங்கத்துக்கு பல்லு விளக்க போறா?
ஏய் நர்ஸ், ஆபரேஷன் தியேட்டருக்கு வராம இங்க என்ன செய்யற?
நர்ஸா? யா சுக்கி, விடுப்பா என்னைய.
<laughs>
யா சுக்கி, எல்கேஜி படிக்கிறப்ப L for லயன்னு சொல்றதுக்கு பயந்து L for lace பாக்கெட்னு சொல்லுவப்பா, என்ன போய் இங்க கூட்டு வந்திருக்கியப்பா?
ஏய், இந்த நாத்தம் பிடிச்ச பிரஷ மட்டும் வச்சு சிங்கத்துக்கு பல் தேய்ச்சான்னு வச்சுக்க, பிறகு நாத்தம் தாங்க முடியாம வயித்துக்குள்ள இருக்கிற அந்த பறவை வெளியே வந்துரும். பல்லு விளக்குனா பறவை வரும்னு சொல்றாவ, சரி முயற்சி செஞ்சு பாப்போம். ஏங்க சிங்கம், உங்க வாயில செல்லு இருக்கா? அடைச்ச பல்லு இருக்கா? இல்ல செத்த பல்லு இருக்கா? அடைச்ச சொத்த பல்லு இருக்கா? நாங்க சொத்த பல்லு கிளீனிங் கம்பெனில இருந்து வர்றோங்க சார். உங்க சொத்த பல்ல நாங்களே கிளீன் பண்ணிடுவோம். உங்க வாயை மட்டும் ஓபன் பண்ணுங்க.
யா சுக்கி, வாய திறந்துருச்சுப்பா, போப்பா.
ஆத்தாடி ஆத்தா, என்ன சிங்கம் வாயிலெல்லாம் குண்டூசி மாட்டிருக்குது.
யா சுக்கி, பாத்தியாப்பா? வயித்துக்குள்ள இருந்து பறவை சத்தம் கேக்குப்பா. ஏய் ஏய், அப்படிதான். இன்னும் முயற்சி செய்யுங்க. நாத்தம் தாங்க முடியாம அந்த பறவை வெளியே வந்துரும்.
அப்ப ஓகே. அடிச்சுக்கு அடிச்சுக்கு அடிச்சுக்கு.
யா சுக்கி, பாத்துப்பா, சிங்கத்துக்கு வலிச்சிட போகுது.
ஏங்க சிங்கம், உங்களுக்கு வலிக்காம இருக்க நான் ஒரு சோக்கு சொல்லட்டா? இப்படிதான் ஒரு ஊர்ல ஒரு பெரிய பல் டாக்டர் இருந்தாரா. அவர் எல்லா பல்லையும் புடுங்குவாரா. ஆனா ஒரு பல்ல மட்டும் புடுங்கவே முடியலையா. ஏன்? ஏன்னா அது கப்பலா.
யா சுக்கி, சிங்கத்துக்கு உன் ஜோக்கு பிடிக்கலையாட்டுக்குப்பா.
ஏங்க சிங்கம், உங்களுக்கு சோக்கு பிடிக்காதா? அப்ப விடுங்க, பாட்டே பாடிடுறேன். ஒரு ராஜா ஒரு மானை தேடி காட்டு பக்கம் போனாராம். அப்படி ஆ ராஜா, ஆ ராஜா, ஆ ராஜா ஒரு மானை தேடி காட்டு பக்கம் போனாராம். யாய் சிங்கம், நான்லாம் 2 நிமிஷம் கூட பல்லு விளக்க மாட்டேன். ஆனா உனக்கு அரை மணி நேரமா பல்லு விளக்கி விட்டுட்டு இருக்கேன், இன்னும் ஒரு பறவையையும் காணோம். நாத்தம் தாங்க முடியாம அந்த பறவை சிங்க வயித்துல இருந்து வெளியே வந்துரும். அரை மணி நேரமா சிமெண்ட் பூசுற மாதிரி பல் தேய்ச்சிட்டு இருக்க, இன்னுமா நாரல? நெசமாவே இது நாத்தம் பிடிச்ச பிரஸ் தானா? அட கொய்யால, சாச்ச போட்டாய்கடா சாமி.
யா சுக்கி, என்னாச்சுப்பா? எழும்புப்பா, எழும்பு. யா சுக்கி, யா சுக்கி.
இடியாப்பம்.
இந்த திட்டம் வேலைக்கே ஆகல. அந்த சிங்க வயித்துல இருந்து அந்த பறவையை எப்படி வெளியே கொண்டு வர்றது?
ஆத்தாடி, மறுபடியுமா? எப்ப?
யோசனை கிடைச்சிட்டு. இப்ப அந்த சிங்க வயித்துல இருக்கிற பறவையை எப்படி வெளியே கொண்டு வரேன் பாரு.
அடேங்கப்பா அடேங்கப்பா, என்ன டேஸ்ட் என்ன டேஸ்ட்! இப்படி ஒரு சாப்பாடை நான் சாப்பிட்டதே இல்லப்பு. அடடடடடடா, இந்த சமையலை சமைச்ச என் கைக்கு தங்க வளையல் தான் போடணும் போ.
அம்மா, சிங்கம் வருதுமா.
ஆ, ஆ, வரட்டும் வரட்டும். அடடடடடா, தங்க எண்ணெயில சமைச்ச என் கைக்கு தங்க வளையல தான் மாட்டணும்னு எங்க அத்தை சொர்க்கத்துல இருந்து சொல்றாவ.
இந்த சமையலை தின்னுதான் சொர்க்கத்துக்கே போயிருப்பாவ. இப்போ சொர்க்கத்துல இருந்து வளையல வேற தூக்கி போடுறாவளக்கும்.
ஹலோ, என்னத்தே, தங்க வளையல போட போறீங்களா? வேண்டாத்தே, நீங்க நல்லா வயிறார சாப்பிட்டாலே போதும் தே. எங்க அத்தை நான் சமைச்ச சிக்கன் பிரியாணி தான் வேணும்னு சொர்க்கத்துல இருந்து அடம் பிடிக்கிறாவளாம். இந்தாப்பு, நீயும் இந்த ஆயா சுட்ட பிரியாணிய சாப்பிடுறியா?
ஆமா சிங்கம் சார், சாப்பிடுங்க, சொர்க்கத்துக்கே போயிருவிய. இந்த பிரியாணி மட்டும் உங்க நாக்குல பட்டுச்சு, பிறகு நீங்க நார்த் அமெரிக்காவுக்கே போயிருவிய. அம்புட்டு டேஸ்டா இருக்கும், சாப்பிடுங்க. ஏமா, அம்புட்டு டேஸ்டா இருக்குன்னு சொல்றியே, பிறகு எதுக்கு மூக்க பொத்துறியன்னு சிங்கம் கேக்குதுமா. அதுவா சிங்கம் ஐயா, மூக்க பிடிக்க சாப்பிடுறோன்னு சொல்லுவாவல, அதான் மூக்க பிடிச்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆஹா, ரைட்டு, சிங்கம் சாப்பிட்டுருச்சு. ஆஹா, பிரியாணி டெக்னிக் வேலை செஞ்சிருச்சு. ஆ, பிடிச்சிட்டேன்.
ஐயா தம்பி, யாதோ துண்டு சீட்டு மாதிரி விழுது பாருங்க.
இந்த பறவைய பிடிங்க. இந்த லெட்டர்ல எங்க சீன மன்னர் சிங் ஹாங் who அவர் கைப்பட எழுதியிருக்காரு. அதாவது, இந்த பறவை மேல சூரிய ஒளி பட்டுச்சுன்னா இந்த பறவை அரண்மனையை நோக்கி போகுமா. அதனால கோட்டைபுர காட்டுல இருக்கிறவிய இந்த பறவைய கண்டுபிடிச்சாங்கன்னா அரண்மனைய சுலபமா பிடிச்சிடலான்னு போட்டிருக்குது.
ஆமா, இந்த பறவை மேல சூரிய ஒளி பட்டாதான் போகுமா?
இப்போ ராத்திரி தானே ஆகுது. எப்படியும் விடியறதுக்கு இன்னும் 3 மணி நேரம் ஆகுமே.
ஆபத்து! அரண்மனைக்கு வழி சொல்லும் இந்த தங்க பறவையை அந்த மந்திரவாதி காட்டில் இருக்கும் ஏதோ ஒரு விலங்கின் வயிற்றுக்குள் ஒளித்து வைத்திருப்பான். ஒருவேளை அந்த காட்டு விலங்கின் வயிற்றில் இருந்து இந்த பறவை வெளியே வந்தால் காட்டில் மழை பெய்யும். எனவே ஜாக்கிரதை.
என்னது, மழை பெய்யும் ஜாக்கிரதையா?
ஏய், வானம் முழங்குதுடி, அப்ப மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கேன்.
இருந்தாலும் ஒரு மழை பெய்யறதுக்கு நாம பயப்படணுமா?
அதானே, காட்டுல பிங்கு விலங்குகள்னு எம்புட்டு பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கோம். ஆனா மழை ஜாக்கிரதைன்னு போட்டிருக்கிறாரு. அப்படி என்ன பெரிய மழை பெய்ய போகுது? சரி சரி, மழை பாட்டுக்கு தன்னால பெஞ்சிட்டு போட்டோம். வாங்க, நாம ஓரமாய் உட்கார்ந்து படுத்து தூங்குவோம். காலையில சூரியன் உதைச்சதும் நாம இந்த பறவையை வச்சுக்கிட்டு அந்த அரண்மனையை தேடி போவோம். என்ன?
அப்ப சரி, வாங்க, எல்லாம் தூங்குவோம். யாய், நீங்க எல்லாரும் ரெஸ்ட் எடுங்க, நான் இந்த பறவைய பார்த்துட்டு இருக்கேன். ஏம்மா, செல்போன்ல சிக்னல் வந்துருச்சுமா. போர் அடிச்சதுன்னா வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் பாருங்க. Good night. WhatsApp ஸ்டேட்டஸா பாக்குறேன். மழை வருது, மழை வருது, நெல்லு குத்துங்க, முக்கா புடி அரிசி வாங்கி முறுக்கு சுடுங்க. ஏ அம்மா, நம்ம ஊர்லயும் மழை பெய்யுதா? மழை ஆபத்துன்னு சொல்றாவ, அப்படி என்ன ஆபத்தாயிருக்கும்? எலே முத்தையா, என்னடே, நாம கூட்டு வந்த யானையையும் காணோம், நம்ம அரசரையும் காணோம். வழியும் தெரியாம ஒண்ணும் தெரியாம இப்படி காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோமேடே. ஐயா, மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கங்க ஐயா. ஐயா, இந்த தண்ணி உடம்பு மேல பட்டதும் என்னமோ மாற்றம் தெரியுதுங்க ஐயா. என்ன தண்ணிடா இது?